வணக்கம், ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவ்வாதுபட்டி புதூர். POWER WRITTER அப்படிங்கிற யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திப்பு ரொம்ப மட்டற்ற மகிழ்ச்சி. அத்தோடு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். பொதுவாக எந்த அரசியல் கட்சி எடுத்தாலுமே சரிங்க, ஆரம்பத்தில் பெருசாக பேசுவாங்க. நான் வந்து என் பிள்ளையெல்லாம் உள்ளே கொண்டு வர மாட்டேனுங்க, என் மகனுக்கெல்லாம் தனி ரூட், என் மனைவியை கொண்டு வர மாட்டேன், ஏன்னா என் மகளை கொண்டு வர மாட்டேன், என் சொந்தங்களை உள்ளே சேர்க்க மாட்டேன் அப்படின்னு டைலாக்லாம் பேசுவாங்க. ராமதாஸ் பேசாத டைலாக்கா, இல்லை வைகோ பேசாத டைலாக்கா? மக்களுக்கு தெரியும். இன்றைக்கி வைகோ தாட்டு போட்டு தெற்கால வடக்காலைனாரு, கட்சி ரெண்டாக உடஞ்சாச்சு. மல்லை சத்யா ஒரு பிரிவு பிரிச்சுட்டு போயிட்டார். இப்போ துரை வைகோவை எம்பி ஆக்கிட்டார். எந்த ஒரு விஷயத்தின் அடிப்படையில் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகம் என்று திமுகவை எதிர்த்து வந்ததோ அது இன்னைக்கு பூவா ஒன்றுமே இல்லை. இன்னைக்கு திமுகவோடு மதிமுக குஜாலா. அப்போ அவர்கள் எடுத்த அந்த கொள்கை என்ன? பூஜ்ஜியம். வைகோ வந்து மிகப்பெரிய பேச்சாளர், ஆனால் ஒரு கட்சியின் ஒரு நிறுவனர் அப்படின்னு வரக்கூடிய சமயத்தில் மிகப்பெரிய ஒரு பூஜ்ஜியம். அதே மாதிரி தான் ராமதாஸ். இன்னைக்கு கட்சி சின்ன பின்னமாக போயிட்டு கிடக்கு. அப்பனும் பிள்ளையும் அடிச்சுக்கிறத பார்த்தா அடேங்கொப்பா, ஏன்னா சொத்துக்கு இப்படி இல்லாமல் அடித்துக் கொள்வார்களா அப்படின்னு கேவலமாக காரி துப்பக்கூடிய ஒரு விஷயம். அப்படி அடிப்படையில் பார்க்குறப்ப தேமுதிகவும் அப்படித்தான். ஆமாம், கேப்டன் ஐயா இறந்தாங்க, டக்கு டக்குன்னு அந்த அம்மா பார்த்தாங்க, சொத்தை எவனா பிடுங்கிடுவான்னு சொல்லி போட்டு. ஆமாம், சொத்துக்கு அது கட்சியினுடைய சொத்துக்களுக்கும் மற்றபடி கோர்ட்டில் கேஸை போட்டு எதாவது பண்ணிடுவாங்க. அதனால வந்து கடகடன் அந்த அம்மா தன்னை பொது செயலாளராக மாற்றிக்கொண்டார். டக்குன்னு தம்பியை வந்து பொருளாளராக உள்ள சொல்லிட்டார். இன்றைக்கி பையனையும் இளைஞரணி தலைவராக மாற்றிட்டாங்க, முடிஞ்சு போச்சு. மற்றவங்களாம் சும்மா அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக டம்மி பீஸாக போய்க்க வேண்டியதான். அதன் அடிப்படையில் தவெகவை பொறுத்த வரைக்கும் யார் அப்படிங்கிற கேள்வி இன்னைக்கு வந்தாச்சு. கரூர் சம்பவம் ஏகப்பட்ட பிரச்சனை இன்னைக்கு தாவேகாவுக்குள்ளே ஏற்படுத்திட்டு இருக்கு. சும்மா அவர் ஒரு ஆள் மட்டும், விஜய் மட்டும் இருந்து கட்சியை நடத்தவெல்லாம் முடியாது. அதற்கு பின்னால் இன்னைக்கு அதிமுக பாஜக இருந்து கொண்டு இருக்கலாம். ஆனால் கொள்கை ரீதியாக ஒத்து வராவிட்டால், ஏன்னா இவங்க வந்து தவெக பொறுத்த பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும், அதிமுக அப்படி கிடையாது. அதில் சில சாதி பிரச்சனைலாம் இருக்குது. அண்ணாமலைக்கும் எடப்பாடிக்கும் ஒத்துக்கூடாது, ஒத்து வராது. அது மாதிரி சாதி பிரச்சனை இருக்குது. அது பாஜகவை பொறுத்து சுத்தம், அது மதவாத கட்சி, பாசிச கும்பல், சனாதன போக்குள்ள கும்பல். இஸ்லாமியர்கள் என்றாலே க பாஜகவுக்கு பிடிக்காத ஒரு கட்சி. அப்படிங்கிறப்ப இந்த பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் அப்படிங்கிறது தவெக இருப்பதனால அதுக்கு இதுக்கு ஒத்து வராது. மற்றபடி அவங்க சப்ஜெக்ட். அதன் அடிப்படையில் தவெகவை பொறுத்த வரைக்கும் கட்சிக்கு பின்னாடி யாரை கொண்டு வர போகிறார்? சீமானை பாருங்க, டக்குன்னு பார்த்தாரு, தான் பொண்டாட்டியை வந்து கீழே உட்காந்துருக்க மனைவியை மேலே உட்கார சொல்லிட்டார். ராமதாஸ் அப்படித்தான், பையனை விளக்கிட்டு மகளை பக்கத்தில் உட்கார வச்சுட்டார். முடிஞ்சு போச்சு. இந்த மாதிரிலாம் பல விதமாக இருக்கக்கூடிய சமயத்தில் விஜய்க்கு பின்னாடி யார் அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு கேள்வி வந்தாச்சு. இல்லைங்க, நான் இந்த தவெகவை பொறுத்த குடும்ப கட்சி கிடையாது, வாரிசு கட்சி கிடையாது, அதெல்லாம் ஏற்றுக்கவே முடியாது. ஆமாம், அவர் விஜய் வந்து நாளைக்கே மவுண்ட் ரோடில் நின்றுக்கிட்டு கத்துனாலும் சரி, என் கட்சி தனி கட்சி, குடும்ப கட்சி கிடையாது, வாரிசு அரசியல் கிடையாது, அதெல்லாம் கிடையாது, ஏற்றுக்கொள்ளவே முடியாது. அதன் அடிப்படையில் இன்னைக்கு கேட்கக்கூடிய ஒரு கேள்வி என்ன, உங்களுக்கு பின்னால் யார், மனைவியா, மகனா, இல்லை தந்தை வருவாரா அப்படிங்கிற இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு கேள்வியாக போச்சு. ஏன்னா இந்த பிரச்சனை போயிட்டுருக்கு. நாளைக்கு ஒரு பிரச்சனை அப்படிங்கிறப்ப ரொம்ப சிம்பிள், அவருடைய சொத்துக்களை அபகரித்து விடலாம், சொத்துக்களை களவாடி விடலாம். ரொம்ப சிம்பிளாக ஏதோ ஒரு கோர்ட்டில் கேஸை போட்டு அப்படின்னு ஏதோ ஒன்று பண்ணி கூட பல சட்டத்திட்டங்கள் இருக்கு இல்லையா, அதே மாதிரி அப்படி இழுத்துக்கிட்டே போனாங்கன்னு வச்சு கட்சியை நடத்த விடாமே பண்ணிடுவாங்க. அந்த மாதிரிலாம் பல விதமான சம்பவம் நடக்க வாய்ப்பு. அதனால் வந்து கட்சி காப்பாற்றி கொள்கிறாரோ இல்லையோ, மற்றபடி கட்சிக்கு உண்டான அந்த சொத்துக்களை, தன் சொத்துக்களை காப்பாற்றி கொள்ள வேண்டும். அதற்கு தன் தவெக விஜயிடம் என்ன விஷயம் இருக்கிறது அப்படிங்கிறது இல்லை, மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி. அதனால் ஏதோ ஒரு வகையில் மனைவியை கொண்டு வருவாரா, இல்லை மகனை கொண்டு வருவாரா, அல்லது தந்தையை கொண்டு வர, தந்தைக்கு அவருக்கு பிடிக்காத ஒரு சம்பவமாக தான் போயிட்டுருக்கு. ஆமாம், அதன் அடிப்படையில் வந்து யார் அப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு கேள்வி வருங்காலத்தில் கட்டாயமாக வரும். அதே நேரத்தில் மனைவி என்ன செய்கிறார் அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு கேள்வி. ஆமாம், துர்கா இவர் மு க ஸ்டாலின்லாம் பாருங்கள், ஒரு விஷயம் அப்படின்னா டக்குன்னு தன் மனைவியோட ஆஜராகிறார். சாதாரண ஒரு பொதுக்கூட்டம் அப்படிங்கிறப்ப அவர் சிங்கிளாக பேசி சிங்கிளாக போயிடுறார். உதயநிதி ஸ்டாலின் அப்படி தான். ஆனால் மு க ஸ்டாலினை பொறுத்த வரைக்கும் பாருங்கள், ஒரு திருமண விழா மற்ற சோன்ஸோ சில விஷயம் பார்க்குற சமயத்தில் டக்குன்னு துர்கா அம்மையாரோட வருவார். உதயநிதி அப்படித்தான், சில நேரங்களை பார்க்குறப்ப தன் மனைவி லைட்டாக கூட்டிகிட்டு வந்துடுறார். அப்படிங்கிறப்ப அது குடும்பத்தனமா அப்படிங்கிற விஷயம் வந்துடுது. அப்படிங்கிறப்ப அது இன்னும் பவர்ஃபுல்லான விஷயமா போயிடுது. நல்லா புரிஞ்சு. அப்போ குடும்ப அரசியல், வாரிசு அரசியல் மற்ற இதெல்லாம் இல்லைன்னு சொல்லாத அளவுக்கு தவெக இருக்குமா, பிற்காலத்தில் உற்பத்தி செய்யப்படுமா அப்படிங்கிறது இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு இந்த கரூர் சம்பவத்தின் மூலமாக எதிர்கால சிந்தனையாக எங்கள் மக்கள் கையில், தொண்டர்கள் கையில் போயிட்டு இருக்கிற மாதிரி தான் இன்னைக்கு தகவல் போயிட்டுருக்கு. அதே நேரத்தில் கட்சியோட பொருளாளர் ஆமாம், சில கட்சிகள்லாம் பார்த்தீங்கன்னா சிறுபான்மை மக்கள், குறிப்பாக இஸ்லாமியர்களை போட்டிருப்பாங்க. பாமகலாம் அப்படி தான் பொருளாளரை போட்டிருப்பாங்க. தேமுதிக பொறுத்த வரைக்கும் தன்னுடைய தம்பியே போட்டாங்க, அந்த அம்மா பிரேமலதா, முடிஞ்சு போச்சு. அப்போ இங்கே பொருளாளர் யார்? பொருளாளர் கட்சி கடைசி வரைக்கும் மாற்றிக்கிட்டே இருப்பீங்களா, மாற்றாமல் இருப்பீங்களா அப்படிங்கிற கேள்வி இருக்குது. ஏன்னு கேட்டால் இந்த கட்சியினுடைய அந்த பொருளாதார கான்செப்டே அந்த அவர் கையில் தான் இருக்குது. சைன் போடணும். இல்லைன்னா அவர் ஏதோ பிரச்சனை பண்ணிக்கிட்டு எடப்பாடி மாதிரி கட்சியை உடச்சிட்டு பிரிச்சுட்டு போயிட்டான்னு என்ன பண்ணுவீங்க? அது மாதிரிலாம் பல விதமாக இருக்குது. அதே நேரத்துக்கு இன்னொன்னே நம்ம தி தவெக விஜய் பார்க்கணும். ஏன்னா வளராத கட்சி இது, ஒன்றும் வளர்ந்துக்கிட்டு இருக்க கட்சி, வளர்ந்து விட்டதா அப்படின்லாம் சொல்ல முடியாத ஒரு கட்சி. சும்மா ரெண்டு வருஷ கட்சி, அவ்வளோதான், முடிஞ்சு. ரெண்டு வயசு தான். ஆமாம், அதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே கிடையாது. இரநூறு வருஷமாக பல கட்சிகள் இருந்தாலும் அது என்ன கோட்பாடுன்னே தெரியாம போயிட்டுருக்கு. அப்படிங்கிறப்ப தாவேக்கால என்ன ஜுஜுபி ஒரு சின்ன ஒரு துகள் மாதிரி தான். ஆமாம், அதன் அடிப்படையில் வந்து விஜயை பொறுத்த வரைக்கும் பேச்சுக்களை வந்து மாற்றி பேசக்கூடாது. அரசியல்னா முன்ன பின்ன தான் இருக்கும், மாற்றி தான் பேச முடியும். இருந்தாலும் இப்போ ஆரம்பத்தில் இருக்கு, அப்படி மாற்றி பேசக்கூடாது. அதை வந்து இந்த அஜய் அஜித் குமார் சம்பந்தப்பட்ட வகையில் சிபிஐ விசாரணை வேணும், எஸ்ஐடி கூடாதுன்னு சொன்னார். ஆனால் கரூர் விஷயத்தில் எஸ்ஐடி கூடாது, சிபிஐ விசாரணை வேணும்னு சொல்கிறார். அப்படிங்கிறப்ப இன்றைக்கி மக்கள்கிட்ட பேச்சு போயிட்டுருக்கு. ஏன்னா அன்னைக்கு அஜித் வகையில் அதை கேட்டார், தன்னுடைய வகையில் அது வேணாம் அப்படிங்கிறாரு. அஜித் வகையில் எதை வேணான்னோன்னு இது வேணும் அப்படிங்கிறாரு. நல்லா புரிஞ்சுக்கிட்டே வளர்ந்துட்டா பிரச்சனை கிடையாது, அட போடா அது அப்படி தாப்பா இருக்குன்னு விட்டுருவாங்க மக்களை. திமுக இப்போ தவறு செய்யலாம், அதிமுக தவறு செய்யலாம், காங்கிரஸ் தவறு செய்யலாம், பேச்சுக்கள் மாறலாம். அது வந்து அரசியல் அப்படிங்கிற கோப்பில் பார்க்கப்படும். ஆனால் வளர்ந்து கொண்டிருக்கக்கூடிய, இன்னும் வளரவே ஆரம்பிக்காத ஒரு கட்சின்னு தான் சொல்ல முடியும் தவெக. அப்படி இருக்கிற சமயத்தில் பேச்சுக்களை சுத்தம் வேணும். ஆமாம், பரவாயில்லப்பா, போன வருஷம் அந்த மீட்டிங்கில் பேசுகிற அதே பேச்சால தான் இன்றைக்கி அதே மாதிரி தான் இங்கேயும் பேசுகிறார். அப்படிங்கிற மக்கள்கிட்ட இன்னும் அந்த டச்சிங் டச்சிங் வரும். அதனால் பேச்சுக்களை வந்து மாற்றி பேசக்கூடாது. கட்சியினுடைய நிலைப்பாடு மாறி போச்சு. அதே மாதிரி பேப்பரில் எழுதி வச்சு பேசுகிறார், கையில் ஒரு பேப்பரை பிடிச்சிக்கிட்டே பேசுகிறார், ஏற்றுக்கொள்ளவே முடியாது. அதெல்லாம் கடகடன்னு பேசுங்க, கடகடன்னு பேசுங்க, பர வரலாறுகளை படிங்க. நான் மனதில் வர்றதை அப்படியே பேசுங்க. மனசில் வர்றதை அப்படியே பேசுனீங்களா உண்மையாக போயிடும். பேசுறீங்க, தவறாக பேசுன மாதிரி அப்படி திசை திருப்பி அப்படியே பேசுங்க. அப்புறம் மனப்பாடம் போல் பேசாதீங்க, மனப்பாடம் பண்ண மாதிரியே பேசாதீங்க. அதனால விஜயை பொறுத்த யார் எழுதி கொடுத்து இப்படி இன்றைக்கி சீமான் சொல்லுவார், எழுதி கொடுத்து பேசுறியாப்பா, அதையாவது எழுதி ஒழுங்கா எழுதி கொடுக்க சொல்லு அப்படிம்பார். ஆமாம், அதனால் வந்து எழுதி கொடுத்த மாதிரி மனப்பாடத்தை ஏற்படுத்தி கொண்ட மாதிரி அவங்களுடைய பேச்சுக்கள் போகவே கூடாது. சாதாரணமாக கேமரா முன்னால் எப்படி பேசுகிறீங்க அதே மாதிரி சாதாரண பேசிகிட்டே போக வேண்டியதானே. ஆமாம், அதே மாதிரி பொதுவாக கரூர் சம்பந்தப்பட்ட வகையில் கூட்டம் தான். டோட்டலாக எங்கே போனாலும் கூட்டம் வரும். ஏன்னா வந்து ஒரு அரசியல் தலைவர் அப்படிங்கிறத விட ஒரு நடிகனும் போயிட்டார், அதனால கூட்டம் வரும். அதனால் கூட்டத்தை மட்டுமே தவெக நம்பி இருக்கக்கூடாது அப்படிங்கிறத நாம் சொல்லக்கூடிய தகவல். கூட்டத்தில் ஒரு ஐம்பதாயிரம் பேர் இருக்கான் அப்படின்னா அதில் எத்தனை பேர் தொண்டர் ஓட்டு போடுவான் அப்படிங்கிறத அறுதியிட்டு தவெக விஜய் வந்து ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். அதில் கொஞ்சம் கன்ஃபார்மாக இருந்துக்கணுங்க. இல்லைன்னா ஓட்டுலாம் விழுகாது. வந்தவெல்லாம் ஓட்டு போட்டுருவான்னா அப்புறம் திமுக எத்தனையோ தடவை வந்திருக்கணும். கலைஞர் கருணாநிதிலாம் பேசினார் அப்படின்னா கூட்டம் அள்ளி சாயும். அதே மாதிரி தான் தொல் திருமாவளவன். ஆனால் பார்த்தோம்னா தேர்தலில் தோல்வின்னு தான் வரும். ஆமாம், காரணம் என்ன? கருணாநிதி ஐயாவே சொல்லியிருக்கிறாங்க, பேச்சை கேட்க கூட்டம் கூட்டமாக வர்றீங்கப்பா, ஆனால் ஓட்டு போட மாட்டேங்கிறீங்களா அப்படிம்பார். அது மாதிரி தான் இதெல்லாம் வந்து ரசிகர்கள் கூட்டம், மற்றபடி வந்து ஏதோ பொதுமக்களுடைய கூட்டம், தொண்டர்களுடைய கூட்டமாக, ஓட்டு போடக்கூடிய கூட்டமாக அப்படிங்கிறத வந்து சொல்ல முடியாது. அதை எவ்வாறு உற்பத்தி செய்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிற தவெக வந்து இன்னும் முனைப்பு காட்டவில்லை அப்படிங்கிற நம்ம இன்னைக்கு குறையாகவே சொல்ல முடியும். அதே நேரத்தில் நிர்வாகிகள் அப்படின்னு இருக்கிறாங்க, நிறைய பேர், எல்லா கட்சியும் இருக்கிறாங்க, தவெக இருக்கிறாங்க. நிர்வாகிகளை ஃபுல்லாகவே நம்பிடாதீங்க. விஜயை பொறுத்து நாம் சொல்லக்கூடியது. நானா அவன் நிர்வாகி எந்த நேரத்தை மனம் மாறுவார்கள். இன்னைக்கு இந்த கட்சியில் இருக்கிற நாளைக்கு இன்னொரு கட்சிக்கு போவான். அப்படிங்கிறப்ப இங்கே என்னென்ன செஞ்சால் அங்கே போய் அப்படியே ஒப்பிப்பான். ஆமாம், அவன் கேட்பான்ல கேள்வி, என்னப்பா இந்த கட்சிக்கு வந்துட்டு அந்த கட்சி என்னென்னப்பா நடந்தது, அதை வச்சு நம்ம இங்கே அரசியல் பண்ணலாம் அப்படிம்பான். நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்களா? அப்படிங்கிறப்ப எல்லாத்தையும் கக்க வேண்டிய சூழல் வரும். அதனால் நிர்வாகிகளை பொறுத்த வரைக்கும் நம்ம ரொம்ப நம்பிடாதீங்க. உங்கள் கைப்பிடி, குறிப்பாக முதல்ல சொன்ன மாதிரி தந்தை, மகன், மனைவி எல்லாத்தையும் கட்சிக்குள்ளே இறக்குங்க. இறக்குனீங்கனாலே மற்ற நிர்வாகிகளை வந்து கொஞ்சம் பயம் கண்ட ஆரம்பிச்சிடும். நல்லா யோசிக்கணும். தவெக விஜயை பொறுத்த வரைக்கும் கூட்டம் வருதுங்க, ஆனால் அவைகளெல்லாம் ஓட்டாக மாறுமா அப்படிங்கிற மிகப்பெரிய கேள்விக்குரிய இருந்தாலுமே கூட, மற்றபடி வந்து தந்தை, மகன், மனைவி எல்லாத்தையும் உள்ளே இறக்கி ஆளாளுக்கு ஒரு போஸ்டை கொடுத்து உட்கார வைக்கலாம். அது நல்ல ஒரு அறிவுரை. அப்போ தான் வந்து மற்ற நிர்வாகிகள் வந்து உங்களை சுரண்டு விட சுரண்டி விடாமல், உங்களை தாண்டி விடாமல் இருப்பார்கள். இல்லைன்னா சொத்துக்களை அழியக்கூடிய சூழல் கட்டாயமாக வர வாய்ப்பு இருக்குது. ஆமாம், சொத்துக்கள் ரொம்ப எல்லா கட்சிக்கும் சொத்து உண்டு. விஜயை பொறுத்தவரை பல லட்சம் கோடி இருக்கலாம். அவைகளெல்லாம் வந்து ரொம்ப சிம்பிளாக உடச்சி தூக்கி எறிஞ்சிட்டு போயிடுவாங்க. ஆமாம், என்னடா நல்லவனாக இருந்தால் இப்படி ஆயிட்டனா தான் இந்த அரசியல். பார்ப்போம் மீண்டும் அடுத்த வீடியோ. நன்றி.